நீங்கள் எங்களிடத்தில் கேட்கும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய பதில் சிகிச்சையாக மாறாது. பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய நடத்தை, செயல்பாடு இவற்றுக்கான தீர்வை ஒரு மார்க் கேள்விக்கு ஒரு சொல் விடையை போல தேடுகிறீர்கள். ஆனால் உண்மையில் உளவியல் என்பது அந்த சம்பந்தப்பட்ட மாணவன், குழந்தை அல்லது நபர்களுடைய ஆட்டிடியூட் என்கின்ற மனோபாவம், அவர்களின் நடத்தை, அவர்களுடைய தொடர்பு கொள்ளும் தன்மை, அவர்களுடைய முடிவெடுக்கும் தன்மை, அதே போல அவர்களுடைய சுற்றுப்புற சூழல் மற்றும் இதுவரை பார்த்த, கேட்ட, அனுபவித்த அல்லது பாதிக்கப்பட்ட அனுபவங்கள் இவற்றின் அடிப்படையில் தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அவற்றை நாங்கள் கண்டுணர்ந்து பகுப்பாய்வு செய்துதான் அதை மாற்ற முடியும். ஆகவே பெற்றோர்கள் அனைவருமே ஆர்வத்தோடு என் குழந்தையை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு அந்த மாற்றத்தை உருவாக்க அவர்களை பகுப்பாய்வு செய்துதான் அதற்கேற்ப வழிகாட்டல் கொடுக்க முடியும். எந்த குழந்தையும் எந்த மாணவரும் தன்னுடைய கல்வி சார்ந்த, நடத்தை சார்ந்த, முடிவெடுக்கும் திறன் சார்ந்த, கற்றல் திறன், நினைவு திறன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வு காண வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியாது. அதை அறிமுகப்படுத்த வேண்டியது பெற்றோருடைய கடமை. ஆகவே இது போன்ற பல்வேறு கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் சார்ந்த முரண்பாடுகள், பிரச்சனைகள் இவற்றிலிருந்து விடுபட
எங்களுடைய MSK life clinic foundation சார்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். இதை ஏன் நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம் என்று சொன்னால், பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தையை வளர்ப்பது என்பது அந்த குழந்தைகளுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த குழந்தைகளுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து அல்லது பூர்த்தி செய்து வளர்க்கிறார்கள். அந்த குழந்தைகளும் இவர்கள் செய்வதில் மகிழ்ச்சியுற்று தங்களுடைய ஒவ்வொரு நாள் பொழுதையும் கழிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின், அதாவது ஒரு 8th standard படிக்கிறப்போ, 7th standard படிக்கிறப்ப, சிலருக்கு +2 படிக்கிறப்ப தான் தன்னுடைய குழந்தை அல்லது மாணவன் அவன் கல்வியில் சரியான முன்னேற்றம் இல்லை என்பது போல் என்ற நிலைக்கு தெரியும் பொழுது பெற்றோர்கள் அவர்களை திருத்தி அமைக்க, திருத்தி மாற்றி அமைக்க முயற்சிக்கிறார்கள். அது முடியவில்லை.
அப்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எல்லாமே வாங்கி கொடுத்தேன், ஆனால் இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க சார், இவங்களை வந்து நீங்கள் திருத்துங்க சார், அது உடனே திருத்திடலாமா சார், இப்போ எக்ஸாமுக்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்குது அப்படின்ட்டு வர்றாங்க. இப்போ இவர்கள் ஒரு 10 ஆண்டு காலம் ஒரு குழந்தையினுடைய மனதை, மூளையை எப்படி பழக்கியிருக்காங்க, அந்த பழக்கத்தை எப்படி ஓரிரு நாட்களில் மாற்ற முடியும்? இது வந்து பெற்றோர்கள் அவர்களுக்கு புரிவதில்லை. ஒரு சில பெற்றோர்கள் மட்டுமே இதுதான் உண்மை என்பதை புரிந்து கொள்கிறார்கள். நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு, குழந்தையை வளர்க்க வேண்டுமா பழக்க வேண்டுமா? நீங்கள் குழந்தையை பழக்கிவிட்டு உங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது அதை மாற்றி அமைக்க நீங்கள் உதவி தேடுகிறீர்கள். பெரும்பாலான பெற்றோர்கள் எங்களிடத்தில் அந்த குழந்தையை பற்றி புகழ்ந்து தான் பேசுகிறாங்களே தவிர அந்த குழந்தையினுடைய நடத்தையில் பின்வாங்கிய நிலை அல்லது எந்த நடத்தையை சரியாக செய்வதில்லை. அந்த வீட்டில் வந்து காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து அது குளிக்கிற வரையும், பிறகு பள்ளிக்கு செல்வது, பள்ளி சென்று முடித்த பின் வீட்டுக்கு வந்து என்ன செய்வது, அது என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்குதா அல்லது வந்து கேம்ஸில் இருக்குதா, இது போன்ற எந்த ஒரு செயலையும் சொல்லாமல் அந்த குழந்தையை பற்றி புகழ்ந்து பேசி இப்படிப்பட்ட ஒரு பிரில்லியன்ட் சார், இப்போ படிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பகுப்பாய்வு செய்து அவர்களை கண்டறியும் போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தையை இவங்க என்டர்டைன்மெண்ட் மோடிலேயே வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. அப்போ எங்களுடைய MSK life clinic foundation ஒரு குழந்தை மாணவன் அவன் ஏன் கல்வியில் முன்னேற முடியல அல்லது அதிக மதிப்பெண் பெற முடியல என்பதற்கான கற்றல் சார்ந்த ஆய்வை பகுப்பாய்வு செய்வதற்கு தான் learning லேபுங்கிறத உருவாக்கியுள்ளோம். இந்த learning லேபுங்கிறது அவர்களுடைய கற்றல் நடத்தை, கற்றல் திறன், கற்றல் சார்ந்த டிஸ்கண்டினியூட்டி என்று சொல்லக்கூடிய தொடர்பின்மை, மொழி சார்ந்த ஆற்றல், அவங்களுடைய விருப்பம், மனோபாவம், செயல்பாடு, விருப்பம் இவற்றை ஒவ்வொரு நாளுமே கண்டறிந்து அவர்களை மாற்றுவதற்குண்டான learning gym practice என்பதை வடிவமைத்து பல ஆண்டுகளாக இந்த சேவையை செய்து வருகிறோம். ஆகவே பெற்றோர்களே, நீங்கள் வந்து பண்ணாத அட்வைஸாக நாங்கள் பண்ண போகிறோம். பல பெற்றோர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க தனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அத்தனை பேர்த்து கூப்பிட்டு இந்த பையன் சரியாக படிக்க மாட்டேங்கிறான், நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த அட்வைஸுங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கிட்டாங்க.
பல பெற்றோர்கள் எங்ககிட்ட வந்து அதே மாதிரி சார் அவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுகிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் பண்ணாத அட்வைஸாக நாங்கள் பண்ண போகிறோம். நீங்கள் டாக்டர்கிட்ட போய் அட்வைஸ் பண்ணுன்னு சொல்லுவீங்களா, அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான ட்ரீட்மெண்ட் செய்யுங்கன்னு சொல்லுவீங்களா? இந்த வித்தியாசம்தான் உளவியலுக்கும் உடலியலுக்கும். நீங்கள் எப்படி உடல் சார்ந்த மாறுபாடுகள், குறைபாடுகள், செயலின்மை, செயல் முடக்கம் இவற்றை மாற்றுவதற்கு சிகிச்சை செய்ய வேண்டுகிறீர்களோ, அதே போல கற்றல் சார்ந்த நடத்தை, நடத்தை சார்ந்த கற்றல், தொடர்புத்தன்மை, விருப்பம், வெறுப்பு, அதே போல இன்றைய நவீன காலத்தில் டிஜிட்டல் அடிக்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த மின்னணு சாதனங்களில் அதீத விருப்பம், இவற்றில் அந்த குழந்தை பாதித்து விடுகிறது. இவற்றை மாற்றுவதற்கான கன்சல்டேஷன், உளவியல் வழிகாட்டல், சிகிச்சை, ஆலோசனை தேவைன்னு தான் சொல்லணும். அதனால் பெற்றோர்களே, மொபைல் அதிகமாக பார்க்குறாங்க, அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால நீங்கள் பார்க்காதீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையை பார்க்காம விட்டுருமா? இதே மாதிரி எடுத்துங்க, சில சமூக முரண்பாடான போதை பழக்கத்தின் கூட இருக்கிறவங்களை பார்த்து நீங்கள் இது மாதிரி செய்யாதீங்கன்னு சொன்னால் அவங்க செய்யாமல் விட்டுருவாங்களா? அப்போ அதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவு தூரம் அந்த மனம் இயங்கி உள்ளது என்பதை கண்டறிந்துதான் உளவியல் ரீதியாக செயல் ரீதியாக மாற்றுகிறோம். ஆகவே பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை பற்றி கேட்கக்கூடிய கேள்விக்கு நாங்கள் சொல்வது பதில்தான். அது உங்கள்கிட்ட தான் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் அந்த குழந்தையை எவ்வாறு எப்படி கையாண்டுள்ளீர்கள், இதுவரை அந்த குழந்தைக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் என்று சொல்லக்கூடிய சௌகரிய நிலையை எவ்வாறு உருவாக்கியுள்ளீர்கள் என்பதை பகுப்பாய்வு செய்தால் மாற்ற முடியும். ஆகவே ஒருவருடைய மன இயல்பு, கற்றல் நடத்தை, அவர்களுடைய கற்றல் செயல்பாடு இவற்றை மாற்றி அமைப்பதற்கு குறைந்த அளவு 3 மாதங்களிலிருந்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரை தேவை. இது அதாவது tutorial based, tuition based protocol கிடையாது. இது தெரப்பியூட்டிக் புரோட்டோகால். ஒவ்வொரு நாளும் அந்த கற்றல் விருப்பமுள்ள மாணவன் எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். அதே போல் அந்த குழந்தையினுடைய பெற்றோரும் எங்களிடத்தில் தொடர்பு கொண்டு அந்த குழந்தையினுடைய நடத்தை, செயல்பாடு இவற்றை எங்களோடு கலந்தாலோசனை செய்து எங்களுக்கு சப்மிட் பண்ணி அதற்கேற்ப நாங்கள் கொடுக்கக்கூடிய வழிகாட்டல், வழிமுறைகள், செயல்முறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஸோ இப்படி பண்ணும்பொழுது தான் உங்களுடைய பாரம்பரியம், உங்களுடைய டிஎன்ஏ இந்த உலகத்தை சமாளிக்கக்கூடிய டிஎன்ஏவாக வளர்ச்சி வரும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய உளவியல் பகுப்பாய்வின் விளை.